மெட்ராஸ் ஸ்டேட் பிரசிடென்சி, அதாவது சென்னை ராஜதானி என்கின்ற மாநிலத்தை இனி தமிழ்நாடு என்றே அழைக்க வேண்டும் என்று அழுத்தமாக ஓங்கி ஒலித்த முதல் குரல் பெரியாருடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு எழுபத்தைந்து நாட்களுக்கு மேலாக தனித்து தீவிர உண்ணா நோம்பிருந்து இறந்து போனார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சங்கரலிங்கனார். ஊர் விருதுநகர். ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் அரசு. அன்றைய முதலமைச்சர் காமராஜர். சங்கரலிங்கனாரின் பிரதான கோரிக்கை தமிழ்நாடு என்கின்ற பெயரை மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு சூட்ட வேண்டும் என்பதுதான். ஆனால் இப்படி விரதம் கிருதம்னு எங்கிட்ட பூச்சாண்டி காட்ட முடியாதுன்னே என்று காமராஜர் கராராக கல்லாக இருந்துவிட துடி துடித்து செத்து போனார் தியாகி சங்கரலிங்கனார். காங்கிரஸ் கைவிட்டுவிட அன்று அவருடன் இருந்தது கம்யூனிஸ்ட் மற்றும் திமுக. காங்கிரஸ் கட்சி தலைவர்களை தவிர ஏனைய கட்சிகளின் அனைத்து தலைவர்களும் உண்ணாவிரத பந்தலுக்கு போய் சங்கரலிங்கனாரை பார்த்துவிட்டு வந்தனர். அப்படி ஒரு முறை பேரறிஞர் அண்ணா அவர்கள் போன போது அவருடைய கைகளை அழுந்த பிடித்துக் கொண்டு சங்கரலிங்கனார், காங்கிரஸ் தான் என்னை கைவிட்டுடுச்சு, நீயாவது என் ஆசையை நிறைவேற்று என்றிருக்கின்றார். அண்ணா வெடித்து அழுதிருக்கின்றார். அந்த அளவு சங்கரலிங்கனாரின் உடல் மோசமாக இருந்தது. சங்கரலிங்கனார் இறக்கும் சில நாட்களுக்கு முன்னர் கூட அவர் நாடகம் ஆடுவதாக காங்கிரசார் மீட்டிங்கில் பேசினர். அதாவது கம்யூனிஸ்டுகள் அவருக்கு ரகசியமாக உணவுகளை இரவு வேளையில் கொடுத்து வருவதாக. நான் செத்துட்டா ஒரு காங்கிரஸ் பையன் எனக்கு அஞ்சலி செலுத்த வரக்கூடாது, என் மேல காங்கிரஸ் கொடியை போத்தக்கூடாது, என் உடலை கம்யூனிஸ்டுகள் தான் எடுக்கணும், அவங்க தான் இறுதி காரியங்களை செய்யணும் என்று சூளுரைத்தார் சங்கரலிங்கனார். பொது உடைமை கட்சியினர் தான் சங்கரலிங்கனாரின் இறுதி ஊர்வலம் சடங்கு அஞ்சலியை சிறப்புற செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு திமுகவின் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் முதன்முறையாக சட்டசபைக்குள் நுழைகின்றனர். சுந்தரலிங்கனாரின் உயிர் தியாகத்தை மதிப்பதற்காகவாது காமராஜர் செவிமடிப்பார் என நம்பி தமிழ்நாடு என்ற பெயர் சூட்ட வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை சட்டசபையில் வைத்தனர். அதன் மீது தர்க்கங்கள் நடந்தன. இது ஒரு வகையான அட்டென்ஷன் சீக்கிங் என்கின்ற பொது வியாதி. தமிழ், தமிழன், தமிழ்நாடு என்ற உணர்ச்சி கொந்தளிக்க பேசிவிட்டால் மக்கள் மயங்கி விடுவார்கள் என ஒரு சிறு கூட்டம் நம்புகிறது, அல்லது அப்படி பேசி மக்களை ஏமாற்றுகிறது. எத்தனை உயிர் போனாலும் பிரிவினைவாத கொள்கைகளை ஏற்க முடியாது என்றது காமராஜர் அரசு. நம்புங்கள், அன்றைய காங்கிரஸ் கிட்டத்தட்ட இன்றைய சங்கிகள். சத்தியமூர்த்தி, ராஜகோபால், ஆர் வெங்கட்ராம் எல்லாம் இருந்த காங்கிரஸ் என்ன என்னவாக இருக்கும்? ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு அன்று கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் நாற்பத்தி இரண்டு பேர். தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தவர்கள் நூற்றி இருபத்தி ஏழு. சங்கரலிங்கனார் இறந்த பின்னரும் தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று சங்கரலிங்கனார் செத்து அஞ்சு வருஷமாச்சு. திமுக தீர்மானம் கொண்டு வந்து நாலு வருஷமாச்சு. இம்முறை சோசியலிஸ்ட் கட்சிக்காரர் மீண்டும் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை கொண்டு வந்து ஆளுங்கட்சியினர் தயவு கூர்ந்து ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். காமராஜர் உண்மையிலேயே தீர்க்கதரிசி என்றால் நிச்சயம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு மிக எளிதாக தமிழ்நாடு என பெயர் சூட்டி வரலாற்றில் இடம்பெற்றிருக்கலாம். ஆம், அந்த அளவிற்கு அவருக்கு நேருவிடம் செல்வாக்கு இருந்தது. நம்ப மாட்டீர்கள், காந்தி மற்றும் காமராஜர் இருவருமே பெரும் சர்வாதிகாரிகள், முரட்டு பிடிவாதம் கொண்டவர்கள். இதில் காந்தியார் ஒருபடி மேலே சென்று எதிர்ப்பை காட்ட உண்ணாவிரதம் என்கின்ற ஆயுதத்தை வேறு தூக்கி விடுவார். பெரிய அக்கப்பூரா போச்சு உங்க கூட, சரி விடுங்க, இனி கடித போக்குவரத்துல வேணா தமிழ்நாடுன்னு எழுதிக்கலாம் என்று சட்டசபையில் சொன்னார் காமராஜர்.
எதிர்க்கட்சிகள் சம்மதிக்கவில்லை. பிறகென்ன, வழக்க போல இந்த தீர்மானமும் தோல்வியடைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு காங்கிரஸ் மாபெரும் வெற்றி, மாறாக அண்ணாதுரை தோல்வி. ஆனால் திமுகவின் பலம் முன்பை விட நான்கு மடங்கு அதிகமானது. அண்ணாவை மாநிலங்களவைக்கு உறுப்பினராக்கி அனுப்பி வைத்தது திமுக. அங்குதான் கம்யூனிஸ்ட் தனிநபர் மசோதாவாக தமிழ்நாடு கோரிக்கையை எழுப்புகிறது. அண்ணா அதை ஆதரித்து அற்புதமான வாசகங்களை எடுத்து வைத்து உரையாற்றுகிறார். இலக்கியங்களில் தமிழ்நாடு என்று பெயர் வரும் இடங்களை சுட்டிக்காட்டுகிறார். அதெல்லாம் சரிங்க, இப்ப தமிழ்நாடுன்னு மாத்திரதுனால உங்களுக்கு என்ன லாபம் என்று ஒரு காங்கிரஸ் உறுப்பினர் கேட்கிறார். பார்லிமெண்ட் ஹவுஸ் என்றிருந்ததை லோக்சபா என்று நீங்கள் மாற்றினீர்களே, உங்களுக்கு என்ன லாபம் வந்ததோ அதே லாபம் தமிழ்நாட்டிற்கு வரும் என்றார் பேரறிஞர். அண்ணா ஆங்கிலத்தில் பெரும்புலமை வாய்ந்தவர் என்பதால் அந்த அவையே வாய்ப்பிழந்து அவருடைய உரையை ரசித்தது. ஆனால் தீர்மானம் தோல்வி. விடாது கருப்பு சிவப்பு. இருபத்தி மூன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மீண்டும் திமுகவின் ராம அரங்கண்ணல் தமிழ்நாடு என்கின்ற பெயர் மாற்ற கோரும் தீர்மானத்தை சட்டசபையில் கொண்டு வருகிறார். அப்போது முதலமைச்சர் பக்தவச்சலம், தொழில்துறை அமைச்சர் ஆர் வெங்கட்ராமன். தமிழ்நாடுங்கிற பேரு யாருக்குமே புரியாது. குறிப்பா வடக்குல அனைவருக்குமே மெட்ராஸ்னு நல்லா பழகிருச்சு. ஃபாரின்காரன் வாயில தமிழ்நாடுன்னு நுழையவே நுழையாது. பெயரை திடுக்குன்னு மாத்தினா அவன் கான்ட்ராக்ட் எல்லாம் கேன்சல் பண்ணிடுவான். அதனால மதராஸ் பிரசிடென்சின்னு தொடர்றதா நமக்கு நல்லது என்று பேசினார் வெங்கட்ராமன். சங்கரலிங்கனார் இறந்து எட்டு வருடங்கள் ஆன பின்னரும் தீர்மானங்கள் தோற்றுக்கொண்டே இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு. யோசிச்சு பாருங்க, சொந்த மக்களிடத்திலேயே இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு அரசு நடந்துக்குன்னா கூடவே அரிசி பஞ்சம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், மாணவ படுகொலைகள், பதுக்கல், கொள்ளையர்கள் வருக்கம் விளங்குமா? அப்ப போன காங்கிரஸ் தான். மக்களோட கோபம் காமராஜரையே பலி போட்டது. ஆனா இந்த சங்கிகள் காமராஜரையே தோற்கடிச்சுட்டானுங்களேன்னு கதறுவாங்க. ஏன்னு இனிமேலாவது புரிஞ்சா சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு அண்ணா முதலமைச்சராகிறார். மூன்று அதிமுக்கியமான தீர்மானங்களை சட்டப்பேரவையில் அறிமுகம் செய்கிறார். இனி நம் நாடு தமிழ்நாடு என்று அழைக்கப்படும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கின்ற இருமொழி கொள்கை மட்டுமே இங்கிருக்கும். மும்மொழி என்கின்ற போர்வை போர்த்தி கொண்டு கூட இந்தி நுழைய முடியாது. சடங்கு, சம்பிரதாயம், அக்னி சாட்சி, இடைத்தரகர் என்கின்ற எந்த இடையூறுகளுமின்றி நடத்தப்படும் சீர்திருத்த திருமணங்களும் செல்லும். பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு சரியாக இன்றைய தேதி ஐம்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு என்கின்ற பெயர் மாற்ற தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. சட்டமன்றத்தில் வென்ற தீர்மானம் என்பதால் ஒன்றிய அரசில் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அது ஏற்றுக்கொள்ளவும் பட்டது. சங்கரலிங்கனாருக்கு கொடுத்த வாக்குறுதியை பதினோரு வருடங்கள் கழித்தும் மறவாமல் நிறைவேற்றி சாதித்தார் அன்றைய முதலமைச்சர் அண்ணா. தமிழ்நாடு நாள் இதுவே. வாழ்க தமிழ்நாடு.